வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நவகிரக மருத்துவர் செல்வம். இன்று ஒரு ஜோதிட தகவலை நாம் பார்க்கலாம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது, ஒரு ஆணாக இருந்தால் தனக்கு வாய்க்கக்கூடிய மனைவி இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பையும், அதே மாதிரி பெண்ணாக இருந்தால் தனக்கு வாய்க்கக்கூடிய கணவன் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறதும், எப்படி ஒரு ஜாதக ரீதியாக நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க தனக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை இப்படிப்பட்டவங்களாக தான் இருக்கணும், இப்படி அமைஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதை வந்து நம்ம ஜாதக ரீதியாக கண்டுபிடிச்சி இந்த மேரேஜ் மேட்சிங், அதாவது திருமண பொருத்தம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அப்போ அதை கவனத்தில் எடுத்து நம்ம பொருத்துறது நல்லாயிருக்கும், சிறப்பாகவும் இருக்கும். வெறும் தசை பொருத்தம், அதாவது நட்சத்திரத்தை வச்சு 10 பொருத்தமோ 11 பொருத்தமோ 21 பொருத்தமோ போட்டால் மட்டும் பத்தாது. இந்த மாதிரி கட்ட பொருத்தத்தையும் நம்ம பார்க்குறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த உலகமே இல்லை. அதுவும் அவங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை, அதாவது அவங்க ஆயுள் முடிகிற வரைக்கும் அவங்க கூட சேர்ந்து பிரயாணம் பண்ண போகிறவங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது வந்து மிக இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ இதை எப்படி நம்ம இந்த ஜாதக ரீதியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, 7ஆம் இடத்ததிபதி அவர் தான் வந்து களத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 7ஆம் இடத்ததிபதி லக்னத்திற்கு குறிப்பிட்ட இடங்களில் இருக்கும்போது அந்த ஸ்தானம் சார்ந்த சிந்தனை உள்ள, எதிர்பார்ப்பு உள்ள வாழ்க்கை துணை நமக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அந்த ஜாதகனுக்கோ அல்லது அந்த ஜாதகிக்கோ இருக்கும். இந்த 7ஆம் இடத்ததிபதி லக்னம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த இடங்களில் இருந்துட்டாக்கா அந்த ஜாதகனோ அல்லது ஜாதகியோ பார்த்திங்கன்னா தனக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை வந்து ஒத்த கருத்து உள்ளவங்களாக இருக்கணும், நான் சொல்கிறத அவர் ஏற்றுக்கிறவராக இருக்கணும், இல்லை நான் சொல்கிறத ஏற்றுக்கிறவளாக எனக்கு அமையணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி குறிப்பறிஞ்சு எனக்கு என்னோடய தேவதைகளை பூர்த்தி செய்கிறவங்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதற்கு அடுத்தாப்புல பார்த்திங்கனாக்கா பக்தி, தர்மம், நேர்மை இந்த மாதிரி விஷயங்களை அவங்க ஒத்து போகிறவங்களா இருக்கணும், அதை கடைபிடிக்கிறவங்களா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதே போலவே 7ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த இடங்கள்ல இருந்துட்டாக்கா அவங்களுக்கு எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஆணாக இருந்தால் தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை, அதாவது மனைவி வந்து ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடித்தா நல்லா இருக்குமே, இந்த காலகட்டத்தில் 2 பேரும் வேலைக்கு போனால் தான் சீக்கிரமாக செட்டில் ஆக முடியும் அப்படின்னு ஒரு பொருளாதாரத்தை எதிர்நோக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்கும். அது போலவே பெண்ணாக இருந்தால் தனக்கு வாய்க்கக்கூடிய கணவன் வந்து கடைசி வரைக்கும் நம்மளை வந்து கண் கலங்காமல் பார்த்துப்பானா, பொருளாதார ரீதியாக நம்மளை வந்து நல்ல நிறைவாக வச்சுருப்பானா, அப்போ அந்த பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆட்களாக தான் அந்த எதிர்பார்ப்பு உள்ளவங்களாக தான் இந்த 7ஆம் இடத்ததிபதி 2, 6, 10 இருக்கும்போது எதிர்பார்ப்புகளாக அமையும். அடுத்ததாக இந்த 7ஆம் இடத்ததிபதி 3, 7, 11 இந்த இடங்களில் இருந்துட்டால் அவங்களுக்கு எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்குன்னா, அவங்களுக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா சிற்றின்பத்தில் அதிகமாக நாட்டம் உள்ளவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கேளிக்கை, அதுமாரி வெளியில் சுற்றுலா போகிறது, அடிக்கடி ஷாப்பிங் போகிறது, அதே மாதிரி வாழ்க்கை நல்லா ரசித்து அனுபவிக்கணும், அதற்கு ஒத்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இவங்களுக்கு இருக்கும். கடைசியாக பார்க்கும்போது இந்த 7ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த இடங்கள்ல இருந்துட்டால் அவங்களுக்கு எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை வந்து நல்ல தேக ஆரோக்கியத்தோடு திடகாத்திரமாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்து அவங்களுக்கு வந்து ஆயுள், அந்த ஆயுள் சார்ந்த ஒரு பயம், தான் மனைவிக்கு ஏதாவது ஆகிடுமோ, இல்லை தான் கணவனுக்கு ஏதாவது சீக்கிரம் ஆகிடுமோ, இந்த மாதிரி ஒரு ஆயுள் சார்ந்த பயத்தோடையே வாழக்கூடிய ஒரு அமைப்பையும் அந்த அமைப்பு காட்டுகிறது. அடுத்து இவங்க பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து பேரின்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மோட்ச நிலைக்கு போகக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பில், அதாவது வாழ்க்கையில் ஆரம்பத்தில் அப்படி இப்படி இருந்தாலும் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மோட்ச நிலைக்கு போகிறதுக்கு தனக்கு சப்போர்ட் பண்ணுற அல்லது உதவி செய்கின்ற ஒத்த சிந்தனை உள்ள ஒரு வாழ்க்கை துணையாக அமைஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. இப்போ இந்த ஆஸ்பெக்ட்லாம் வந்து நாம் பார்த்து அந்த மேரேஜ் மேட்சிங் போடும்போது அவங்க எந்த அளவுக்கு இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் ஒத்து போகுது, அந்த இணைப்பு எப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி நாம் அதை பொருத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க இந்த சிற்றின்ப வேட்கை உள்ளவங்களுக்கு போயிட்டு நீங்கள் தான தர்மம் பக்தி அந்த மாதிரி இருக்க, அதாவது எதிர்பாளரில் அந்த அமைப்பு இருக்கிறவங்கள நம்ம போட்டோம்னாக்கா அங்கே கிளாஷ் ஆகும், ஒத்து போகாது. அப்போ அங்கே பிரிவினைங்கிறது வந்து நிற்கும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்லேயும் பார்த்து அந்த பொருத்தங்களை நாம் போடணும். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளபடியும் புரியும்படியும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் நவகிரக மந்திரம் செல்வம். வணக்கம்.